Hello friends, நம்ம வந்து கும்பகோணத்தில் நம்ம நேற்று ஆஃப் டே வந்து வந்திருந்தோம். வந்து நடந்தே போகக்கூடிய மிக முக்கியமான ஐந்து கோவில்களை பார்த்தோம். அதெல்லாமே உங்களுக்கு வீடியோவில் கொடுத்துருப்பேன். ஸோ இப்போ நம்ம வந்து கும்பகோணத்தில் கொஞ்சம் தொலைவாக இருக்கிறதுனால நம்ம எடுத்துக்கிறது கேப் தான் எடுத்திருக்கோம். இந்த கும்பகோணத்தை நம்ம சுற்றி நம்ம எல்லா கோவிலும் நம்ம தரிசிக்க போகிறோம். வாங்க, வண்டி எடுத்துட்டோம். இன்றைக்கி நமக்கு வந்து கும்பகோணத்தை சுற்றி உள்ள கோவில் அனைத்தும் நமக்கு சுற்றி காட்ட போகிறது வந்து ராஜ்மோகன் இவர் தான். ஸோ இந்த டிராவல்ஸ் யாருது அப்படின்னு பார்க்கும்போது
அகல் டிராவல்ஸ் ரொம்பவே சூப்பராக கும்பகோணத்தில் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து கரெக்டாக இருந்தாங்கன்னா உங்க நம்பர் தரேன். ஏன்னா சில பேர் பொறுமை காக்க மாட்டாங்க, அவசர அவசரம்னு சொல்லுவாங்க, இப்படி ஏதாவது தொந்தரவு பண்ணுவாங்க. எனக்கு பிடிச்சிதான் நம்பர் தரேன்னு சொல்லியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக ஆனஸ்டாக நமக்கு பொறுமை காத்து நம்ம கூட்டிகிட்டு போய் கூப்பிட்டு வந்தாங்க ஒவ்வொரு இடத்துலையும். ஸோ அதனால தான் அவங்க நம்பரை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இந்த மூணு நாளைக்கு நம்ம வந்து கும்பகோணம் ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் இந்த காரில் தான். ஓகேவா? இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். வாங்க அப்படியே போவோம்னா பார்த்துட்டே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதனூர். இந்த ஆதனூருக்கு வந்து நம்ம வந்து கும்பகோணத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்குமா? கும்பகோணத்துலேருந்து இங்கே ஆதனூர் வரத்துக்கு ஏழு கிலோமீட்ரு. நம்ம கேபில் வந்திருக்கோம். நீங்கள் பஸ்ஸில் வரணும்னு நினச்சாலும் வரலாம். அப்படி வந்தீங்கன்னா ஆதனூர் பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் இறங்கி கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த கோவிலுக்கு வந்து சேர முடியும். இன்னொன்று வந்து ஜிஹெச் அந்த பஸ் ஸ்டாண்ட் சொல்கிறாங்க. அந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலும் இந்த கோவிலுக்கு வர முடியும். கோவிலுக்கு வர முடியும் கோவிலுக்கு வர முடியும்னா எந்த கோவில் தானே கேட்குறீங்க? வாங்க கே காமிக்கிறேன்.
ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் ஸ்ரீ ஆண்ட அளக்கும் ஐயன் திருக்கோவில்.
இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒரு திவ்ய தேசம். வாங்க இந்த கோவிலை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்களும் சிறப்புகளும் ஸ்தல வரலாறையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே சைனத்தில் ஒரு அற்புதமான சேவையாக நம்ம வந்து
ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை சேவிச்சோம்.
அதே மாதிரி இங்கே ரங்கநாயகி தாயார் நமக்கு சூப்பராக சேவை சேவிச்சா பார்த்து முடிச்சிட்டோம். இந்த கோயிலுடைய சிறப்பு விஷயங்களை சொல்கிறேன், கேட்கலாம்.
ஆதனூர், திரு ஆதனூர் ஆண்டு அளக்கும் ஐயன். தினமுமே நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நமக்கு பெருமாள் படி அளக்கிறாருன்னு அர்த்தம், சரியா? இங்க இருக்கக்கூடிய பெருமாள் தான் இங்க வரும் பக்தர்களுக்கு படி அளந்து கொடுத்துட்டு இருக்கார். ஆண்டு அளக்கும் ஐயன் நம்மை அரசனாக இருந்து ஆண்டு நமக்கு அன்னத்தை படி அளந்து கொடுக்கிறார் ஐயன். மரக்கால் படியோட தான் இங்கு பெருமாள் எழுந்தருளிருக்கிறார். என்ன ஒரு விசேஷமான ஒரு பெருமாள் பாருங்க. இங்க இருக்கக்கூடிய பெருமாள் தலைக்கு கீழே படி வச்சுக்கிட்டு தான் இருக்காரு.
அந்த படி வச்சுக்கிட்டு இருக்கிறதுல வந்து ஒரு ஆச்சரியம் என்னன்னா, வரும் பக்தர்களுக்கு எல்லாம் வாரி வாரி கொடுத்துட்டா கணக்கு வச்சுக்கணும்ல, அதற்காக சும்மா கொடுத்துட முடியாது. இடது கையில் ஓலைச்சுவடியோட எழுத்தாணையும் சேர்த்து வச்சுட்டு இருக்காராம். எவ்வளவு அளந்து கொடுத்துருக்கோன்றது கணக்கு எழுதி வச்சுக்கிறது. என்ன ஒரு அற்புதமான சைன கோலத்துல இங்க நம்ம பெருமாளை சேவிக்க முடியும். படி அளக்கும் பெருமானே, ஆண்டு அளக்கும் ஐயன். ஆதனூர்னு ஏன் பெயர் வந்ததுன்னு பார்க்கலாம். ஆனா பசு, ஆ தன் ஊர், காமதேனு. பசுவை நம்ம காமதேனு அப்படின்னு சொல்றோம். ஆ தன் ஊர், பகவானை வேண்டி சிறந்த கதி அடைய வேண்டும் அப்படின்னு இந்த சேத்திரத்துக்கு வந்து தபஸ் பண்ணாலாம். அவள் தவம் புரிந்து பெருமாளை அடைந்ததுனால ஆ தன் ஊர், ஆவின் ஊர், பசுவின் ஊர், ஆதனூர் என்ற பெயர் வர காரணமாக அமைந்தது. இங்கு தாயாருக்கு பார்கவி என்ற திருநாமம் மற்றும் ரங்கநாயகி என்ற திருநாமம் உள்ளது. இங்கு உற்சவமூர்த்திக்கு அழகிய மணவாளன் மற்றும் ரங்கநாதன் என்ற திருநாமம் உண்டு. இங்கு மூலவமூர்த்திக்கு ஆண்டு அளக்கும் ஐயன் என்ற திருநாமம் உண்டு. ஸ்தல விருட்சம் வந்து இங்க பட்டலி மரம், தீர்த்தம் வந்து சூரிய தீர்த்தம். நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் இது பதினோராவது திவ்ய தேசம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே வந்து இந்த கோவிலுக்கு நம்ம முதல்ல வந்து பெருமாளை சேவைக்கு வந்திருந்தோம். இங்கே இருக்கக்கூடிய ஆராதகர் கண்ணனா கண்ணப்பன் அவர் வந்து இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறையும் இந்த கோயிலுடைய சிறப்புகளும் சொல்ல இருக்காரு.
கண்ணப்பன்
வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
யஸ்ய பவதி பக்த ஜனார்த்திகந்து விதிருத்வமன்யேசு ஸ்தவிதாரியதுருணம் சம்பேபதாரகா தம்ன லப்யம் லக்ஷ்மீந்திரசிம்மம் சரணம் பிரபத்யே. அகோகுலே காருடசைலமத்தியே கிருபாவசாத கல்பிசன்னிதானம் லக்ஷ்மியாக சமாலிங்கித பாமபாகம் லக்ஷ்மீந்திரசிம்மம் சரணம் பிரபத்யே. யோ நித்யம் அச்சுதபதாம்புஜ யுக்மருக்ம யாமோகதந்தரிதரணாய துருணாய மேனி அஸ்மத்குரோர் பகவதோ அஸ்த தயைக சிந்தோ ராமாக அனுசிஷ்யகா சரணோ சரணம் பிரபத்யே. பிரபத்யே நிரவத்யானாம் நிஷத்யாம் குணசம்பதாம் பதவி விசித்யாம் குணசம்பதாம் ஷடகோப முனீஸ்வரம் நடை அலரேஷ ஆடவர் மேல் மண்ணும் மடலோரார் என்னும் வாசமும் தன்னொரியர் கேட்டறிவதுண்டு அதனை யாம் தெளியோம் மண்ணும் வடநறியை வேண்டினோம். பெரிய திருமடலில் நூற்றி இருபத்தி ஒம்பது நூற்றி முப்பத்தி நூற்றி முப்பதாவது வரியில் திருமங்கையாழ்வார் மடலில் மங்களாசாசனம் பண்ணுறார். அது இப்போ சொன்னது பூர்வார்த்தம், உத்தரார்த்தம். என்னை மணங்கவர்ந்த ஈசனை வானவரதம் முன்னவனை மூடிகளத்து விளக்கினை அன்னவனை ஆதனூர் ஆண்டளக்கு மையனே நன்னலை இன்றினே நாளையை. அதே மாதிரி ராமாவதார காலத்தில் ஆதனூர் எம்பெருமான் ஸ்ரீ ராமனாகவும், கிருஷ்ணாவதார காலத்தில் ஆதனூர் எம்பெருமான் ஸ்ரீ கிருஷ்ணனாகவும், கிருஷ்ணாவதார காலத்தில் ஆதனூர் எம்பெருமான் ஸ்ரீ கிருஷ்ணனாகவும், கிருஷ்ணாவதார காலத்தில் திருமூலி எம்பெருமான் பலராமனாகவும் சித்தாந்தம். அதனால் திருமூலி களத்துக்கு பலராம க்ஷேத்திரம்னு பேர். ராம பலராம லக்ஷ்மண க்ஷேத்திரம். இது ராமாவதார கிருஷ்ணாவதார க்ஷேத்திரம். முதலாம் ஆதித்தனுடைய சோழனுடைய காலத்தில் ஏற்பட்ட கோவில். Number one. Number ரெண்டு, எல்லா காலத்தையும் அளக்கிறதுனால இவருக்கு ஆண்டளக்கு மையன், சம்ஸ்கிருதத்தில் விஸ்வேஸ்வரன்னு பேர். இந்த கோவில் திருவாராதனம் பாஞ்சராத்திராகம பிரகாரம், பாரமேஸ்வர பௌஸ்கர சம்ஹித பிரகாரம் ஆராதனம். நம்பர் ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னு கேட்டால், இந்த பெருமாள்கிட்ட சரணாகதி திருமங்கையாழ்வார். திருமங்கையாழ்வார் பிறந்தது கொரையலூரில். திருமங்கையாழ்வாருக்கு சமாஷ்டம் நாச்சியார் கோவில் நம்பிக்கிட்ட சரணாகதி ஆதனூரில், மோட்சம் திருக்குறுங்குடியில். நம்பர் மூணு. நம்பர் நாலு, இந்த பெருமாட்டை சர்வார்த்தகரணம் பண்ண பெருமாள்னு பேர். சர்வார்த்தகரணம் that means of வேதாந்தம், வேதாந்தார்த்தம், வேதாந்த சாரார்த்தம் எல்லாம் காமன். எல்சிஎம். எல்சிஎம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓம் நமோ நாராயணா, நான் கண்டு கொண்டே நாராயணா என்னும் நாமம். வேதாந்தம் அவ்வளோதான், வேதாந்தார்த்தம் அதுதான், வேதாந்த சாரார்த்தம் அவ்வளோதான். இந்த பெருமாளை தரிசனம் பண்ணால் நூற்றி எட்டு வைணவ திருப்பி எண்பத்தி ஆறு திவ்ய தேச தரிசனம் பண்ண பலன். பஞ்சபூதத்தில் அக்னிஸ்தலம். பஞ்சபூதம் என்னன்னு கேட்டால் திருமங்கையாழ்வார் சொல்கிறார், தென்னானாய் வடபானாய் குடபாலனாய் குணபால மத யானாய் இமையோர்க்கு என்றும் முன்னானார் பின்னானார் வணங்கஞ்சோதி திருமூலி களத்தானாய் முதலானாயே. தென்னானாய் திருமாலிருஞ்சோலை நீர்த்தலம், நிலம் திருக்கண்ணபுரம், ஆகாசம் ஸ்ரீரங்கம், அக்னி ஆதனூர், வாயு திருப்பதி. அதே மாதிரி கும்பகோணம் சுத்திய நவகிரக க்ஷேத்திரம். கும்பகோணம் ஆறாமதன் சூரியன், சந்திரன் நாதன் கோவில், செவ்வாய் நாச்சியார் கோவில், புதன் புள்ளபூதங்குடி, வியாழன் ஆதனூர், வெள்ளி திருவள்ளியங்குடி, சனி உப்பிலியப்பன் கோவில், ராகு கபிஸ்தலம், கேது கூடலூர், மாந்தி திருச்சேறை. பன்னெண்டு ராசி ஒம்பது கிரகத்தையும் பெருக்கினா நூற்றி எட்டு. நாமாவளி சொல்லும்போது நூற்றி எட்டு நாமாவளி. தமிழ் வருஷத்தில் மொத்தம் அறுபது வருஷம்.
மா நட்சத்திரம் இருபத்தி ஏழு, மாதம் பன்னெண்டு, நவகிரகம் ஒம்பது, எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணால் நூற்றி எட்டு. இதுதான் நூற்றி எட்டு திருப்பதி.
சூப்பர் மாமா, சூப்பர் சூப்பர் மாமா.
மங்களம் கோசலேந்திராஜ மகனீய குணத்தையே சக்கரவர்த்தனோ சார்வபௌமாய மங்களம். மங்களாசாசனபரே மதாச்சாரிய புரோகமயிகி சர்வைஷ பூர்வை ஆச்சாரியை தத்கிருதாயாஸ்து மங்களம்.
அடே மாமா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷன் சேரும். சரிங்களா? நம்ம கும்பகோணத்தில் அடுத்த இடத்துக்கு போகலாம்.